அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST exam 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பகுதியில் வேலூர் புரட்சி என்ற இந்த தலைப்பில் சில முக்கியமான வினாக்களை தொகுத்து Test 13 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இந்த டெஸ்டானது ட்ரஸ்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களான NMMS exam எழுதக்கூடியவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அது இல்லாமல் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய TNPSC, TET, TRB எழுதக்கூடியவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1. வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு 1806. வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு 1806. தமிழக வரலாற்றில் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் மிக முக்கியமான ஒரு திருப்புமுனையாக நடைபெற்ற ஒரு புரட்சி வேலூர் புரட்சி. அது 1806ஆம் ஆண்டு நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி திப்புவிடமிருந்து சேலம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களை பெற்ற ஆண்டு 1792. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சியின் போது திப்பு சுல்தான்டிருந்து, அதாவது மூன்றாவது மைசூர் போரின் முடிவில் சேலம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி திப்புகிட்டிருந்து வாங்கிடுச்சு. அது எந்த வருஷம் வாங்கிச்சுன்னா 1792 வாங்கிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், 1799 நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் இணைக்கப்பட்ட பகுதி கோயம்புத்தூர் பகுதி. அதாவது அந்த நான்காவது மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1799. அந்த போரின் முடிவில் திப்பு சுல்தான்டிருந்து இந்த கோயம்புத்தூர் பகுதியை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கைப்பற்றிச்சு. அப்போ இந்த கொங்கு மண்டலத்தில் இருந்த இந்த பகுதியான கோயம்புத்தூர் பகுதியை என்ன பண்ணாங்க அப்படின்னா, மதுரை நாயக்க மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அவர்களுக்கு அப்புறம் மைசூர் பகுதியை ஆண்ட வாடியார் மரபு அல்லது உடையார் மரபை சார்ந்த மன்னர்கள்ட்ட இருந்துச்சு. அவர்களுக்கு பிறகு மைசூர் ஹைதர் அலி திப்பு சுல்தானுடைய கட்டுப்பாடில் இருந்துச்சு. கடைசியாக அந்த பகுதியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிக்கிட்டாங்க. அப்போ 1799 அந்த நான்காவது மைசூர் போர் முடிவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் இணைக்கப்பட்ட ஒரு பகுதி எதுனா கோயம்புத்தூர். அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் தஞ்சாவூரின் மீது இறையாண்மை உரிமையை பெற்ற ஆண்டு 1798. ஆங்கிலேயர்கள் தஞ்சாவூரின் மீது இறையாண்மை, வரி வசூல் செய்யக்கூடிய இறையாண்மை முழு உரிமையும் பெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1798. அடுத்த கொஸ்டின், 1801 ஏற்பட்ட கர்நாடக ஒப்பந்தத்தின்படி கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒப்படைக்கப்பட்ட மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னா வடார்காடு மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், திருச்சிராப்பள்ளி, மதுரை மற்றும் திருநெல்வேலி. இந்த அனைத்து மாவட்டங்களும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட கர்நாடக நவாப் ஒப்படைச்சிட்டார். எப்போ? 1801. அந்த ஆண்டு என்ன நிகழ்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா கர்நாடக உடன்படிக்கை அல்லது கர்நாடக ஒப்பந்தம்னு ஒன்று ஏற்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தத்தின்படி இந்த ஆற்காடு நவாப் இந்த பகுதி எல்லாமே வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கொடுத்துட்டார்.
அடுத்த கொஸ்டின், நான்காம் மைசூர் போருக்கு பிறகு திப்புவின் குடும்பத்தினர் சிறை வைக்கப்பட்டிருந்த இடம் வேலூர் கோட்டை. 1799 நான்காவது மைசூர் போர் நடந்துச்சு. அந்த போரின் முடிவில் திப்பு சுல்தான் கொல்லப்பட்டார். பிறகு அவனுடைய குடும்பத்தினர் எல்லாத்தையும் சிறைபிடித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலூர் கோட்டையில் சிறை வச்சுட்டாங்க. அப்போ நான்காம் மைசூர் போருக்கு பிறகு திப்புவின் குடும்பத்தினர் சிறை வைக்கப்பட்டிருந்த இடம் அப்படின்னா வேலூர் கோட்டை. அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் சந்திப்பு மையமாக இருந்த பகுதி எது அப்படின்னா வேலூர் கோட்டை. அந்த நான்காவது மைசூர் போருக்கு பிறகு இந்த பாளையக்காரர்கள் இந்த கர்நாடக உடன்படிக்கையின்படி 1801 ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின்படி பாளையக்காரர் முறை ஒழிக்கப்பட்டுடுச்சு. ஆங்கில அரசாங்கம் நேரடி கட்டுப்பாட்டில் தமிழகத்தை எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த பாளையக்காரர்கள் வேலை இழந்து போனதால் நிறைய பாளையக்காரர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிலே இராணுவ வீரர்களாக சேர்ந்தாங்க. அப்படி சேர்ந்த அந்த இராணுவ வீரர்களுடைய பாளையக்காரர்களுடைய அந்த கூட்டமைப்பு தென்னிந்திய கிளர்ச்சியாளருடைய சந்திப்பு மையமாக இருந்தது. அந்த வேலூர் கோட்டையில் வேலை பார்த்த அந்த பாளையக்காரர்கள்லாம் இராணுவ வீரர்களாக இருந்தாங்க. அதுதான் சந்திப்பு மையமாக அவங்களுக்கு இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், வில்லியம் பெண்டிக் பிரபு சென்னை மாகாண கவர்னரான ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னா 1803. வில்லியம் பெண்டிக் பிரபு சென்னை மாகாண கவர்னரான ஆண்டு 1803. அடுத்த கொஸ்டின், 1805 முதல் 1806 இடைப்பட்ட காலத்தில் இராணுவத்தில் சில கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்ட போது சென்னை மாகாண கவர்னர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிக் பிரபு. இந்த வேலூர் புரட்சிக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த இராணுவ கட்டுப்பாடுகள் தான். அந்த இராணுவ கட்டுப்பாடுகள் பார்த்தீங்கன்னா எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா 1805 முதல் 1806 வரைக்கும் அறிமுகப்படுத்தினாங்க. அப்பொழுது யார் சென்னை மாகாண கவர்னராக இருந்தார் அப்படின்னா வில்லியம் பெண்டிக் பிரபு. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது புதிய இராணுவ விதிமுறைகளை வெளியிட்ட சென்னை மாகாண படை தளபதி யார் அப்படின்னா சர் ஜான் கிராடக். வேலூர் புரட்சி நடைபெற்ற போது புதிய இராணுவ விதிமுறைகளை வெளியிட்ட சென்னை மாகாண படைத்தளபதி சர் ஜான் கிராடக். வேலூர் புரட்சி நடைபெறும் போது சென்னை மாகாண ஆளுநராக இருந்தவர் வில்லியம் பெண்டிக் பிரபு. அந்த வேலூர் புரட்சி நடைபெறும் போது புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்திய சென்னை மாகாண படைத்தளபதி யார் அப்படின்னு கேட்டால் சர் ஜான் கிராடக். அடுத்த கொஸ்டின், வேலூர் கோட்டையில் இருந்த இந்திய வீரர்களில் 1800இல் நடைபெற்ற கிளர்ச்சியாளர்களில் எந்த பகுதியைச் சேர்ந்த பாளையக்காரர்களும் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த பாளையக்காரர்களும் அந்த வேலூர் கோட்டையில் இடம்பெற்றிருந்தாங்க. அடுத்த கொஸ்டின், 1806ஆம் ஆண்டு வேலூர் புரட்சிக்கு முன்பு பஞ்சம் ஏற்பட்டிருந்த ஆண்டு. 1806 வேலூர் புரட்சி நடந்துச்சு. அதுக்கு முன்பு எந்த ஆண்டு பஞ்சம் ஏற்பட்டது தமிழ்நாட்டில் அப்படின்னா 1805. அப்போ வேலூர் புரட்சிக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ இதுவும் ஒரு காரணம்.
அடுத்த கொஸ்டின், ஜூன் 1806 புதிய தலப்பாகையை அறிமுகப்படுத்திய இராணுவ தளபதி அக்னியூ. அந்த 1806 இந்த அக்னியூ என்பவர் என்னத்தை அறிமுகப்படுத்தினார்னா புதிய தலப்பாகை. அது யார் அறிமுகப்படுத்துனா அக்னியூ. அதனால் அதுக்கு பேர் அந்த அக்னியூ தலப்பாகைன்னு பேர். இந்த வேலூர் புரட்சிக்கு உடனடியான காரணமும் இந்த அக்னியூ அறிமுகப்படுத்திய புதிய தலப்பாகை தான் காரணம். என்ன அப்படின்னா, நம்முடைய இந்திய மன்னர்கள் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாமே இருந்தாங்க. இந்துக்கள் நெத்தியில் திலகம் இடுவாங்க, அதை இடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. முஸ்லீம்கள் வந்து தாடி வளர்ப்பாங்க, அதையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மீசை மழிக்கப்படணும், தாடி எடுக்கப்படணும், தலையில் வந்து அந்த டர்பன், அதாவது அந்த துண்டோ துணியோ மேலே தலையில் கட்டக்கூடாது, நெத்தியில் திலகம் இடக்கூடாது, காதில் கடுக்கன் போடக்கூடாது. இப்படி மதம் சார்ந்த எந்த ஒரு குறியீடுகளும் தலையிலையோ முகத்திலேயோ காதுலையோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து அந்த புதிய வகை குல்லாக்களை அறிமுகப்படுத்தினாங்க, அந்த தலப்பாகை அறிமுகப்படுத்தினாங்க. அதில் இந்த கிராஸ் சிம்பிள் இருந்துச்சு. இது மதம் மாற்றக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா வேலூர் புரட்சிக்கு அந்த இராணுவ வீரர்கள்லாம் குதிச்சாங்க. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த முயன்ற திப்புவின் மூத்த மகன் யார் அப்படின்னா பதே ஹைதர். ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டணியை ஏற்படுத்தியவர் அப்படின்னு கேட்டாலும் திப்பு சுல்தானுடைய மூத்த மகன் பதே ஹைதர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த முயன்ற கூட்டமைப்பை ஏற்படுத்த முயன்ற திப்புவின் மூத்த மகன் அப்படின்னு கேட்டாலும் பதே ஹைதர் தான். ஏற்படுத்தியவர் அல்லது ஏற்படுத்த முயன்றவர், கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் அல்லது ஏற்படுத்த முயன்றவர்னு கேட்டால் பதே ஹைதர் தான். அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு அப்படின்னா 1806 ஜூலை 10ஆம் நாள் விடியற் காலையில் இந்த வேலூர் புரட்சி நடைபெற்றது. ஜூலை 9ஆம் தேதி அன்னைக்கு அந்த திப்புவினுடைய மகள் திருமணம் நடந்துச்சு அந்த வேலூர் கோட்டையில். உறவினர்கள் எல்லாமே அதில் வந்திருந்தாங்க. அன்றைய இரவு, அதாவது விடிஞ்சா ஜூலை 10ஆம் நாள் அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஏர்லி மார்னிங்கில் திடீர்னு என்ன பண்ணாங்க, இந்த புரட்சியை ஆரம்பித்தாங்க. அப்போ வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு 1806 ஜூலை 10 விடியற் காலை. அடுத்த கொஸ்டின், முதன் முதலில் வேலூர் புரட்சியில் இறங்கிய படைப்பிரிவினர் 1ஆம் மற்றும் 23ஆம் படைப்பிரிவினர். இப்போ வேலூர் புரட்சியில் ஈடுபட்ட படைப்பிரிவினர், முதன் முதல்ல வேலூர் புரட்சியில் ஈடுபட்ட படைப்பிரிவினர் யாருன்னு கேட்டால் 1ஆம் படைப்பிரிவும் 23ஆம் படைப்பிரிவினர் தான் ஈடுபட்டாங்க. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலுக்கு முதலில் பலியான ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டால் கர்னல் பான்கோர்ட். வேலூர் புரட்சியின் போது முதன் முதல்ல பலியான ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டால் கர்னல் பான்கோர்ட். அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்தவர் யார் அப்படின்னா கர்னல் மீகாரஸ். வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்தவர் யாருன்னா கர்னல் மீகாரஸ்.
அடுத்த கொஸ்டின், வேலூர் கோட்டையை கடந்து சென்று கொண்டிருந்த போது துப்பாக்கி முழக்கங்களை கேட்டு விசாரிக்க முற்படுவதற்குள் கொல்லப்பட்டவர், அதாவது ஆங்கிலேயர் யார் அப்படின்னா மேஜர் ஆம்ஸ்ட்ராங். வேலூர் கோட்டைக்கு பக்கத்தில் வெளியில போயிட்டு இருக்காரு, துப்பாக்கி சத்தம் உள்ள கேட்குது. அது என்னன்னு விசாரிக்கிறதுக்குள்ளே துப்பாக்கி குண்டுகள் தொலைச்சிச்சு. யார? இந்த மேஜர் ஆம்ஸ்ட்ராங்கை துப்பாக்கியால் சுடப்பட்டு கொன்னுட்டாங்க. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட பிரிட்டிஷ் மன்னரின் படைப்பிரிவை சார்ந்தவர்கள் யார் அப்படின்னா லெப்டினன்ட் எல்லி, லெப்டினன்ட் பாப்காம். இந்த ரெண்டு பேரும் தான் பிரிட்டிஷ் மன்னர் படைப்பிரிவை சார்ந்தவர்கள், வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்டவர்கள். யார் யார் அப்படின்னா லெப்டினன்ட் எல்லி மற்றும் லெப்டினன்ட் பாப்காம். அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது கிளர்ச்சியாளர்களால் அறிவிக்கப்பட்ட புதிய ஆட்சியாளர் யார் அப்படின்னா பதே ஹைதர். இப்போ அந்த வேலூர் புரட்சி ஜூலை 10 1806 தொடங்கி அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா திப்புவினுடைய மூத்த மகனை புதிய ஆட்சியாளராக கிளர்ச்சியாளர்கள் அறிவிச்சிட்டாங்க. ஆங்கிலேயர்கள் நிறைய பேரை கொன்னுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா புதிய ஆட்சியாளராக பதே ஹைதரை நியமிச்சிட்டாங்க. அப்படி நியமிக்கும் போது திப்புவினுடைய கொடி ஏற்றுனாங்க. அப்போ திப்புவினுடைய கொடி என்ன கொடி அப்படின்னா புலி உருவம் பொறித்த கொடி, புலி சின்னம் அல்லது புலி உருவம் பொறித்த கொடியை திப்புவினுடைய கொடியை தான் கோட்டையில் ஏற்றுனாங்க. ஆங்கிலேயருடைய கொடியை இறக்கிட்டு திப்புவினுடைய புலி கொடியை ஏற்றுனாங்க. அடுத்த கொஸ்டின், கோட்டைக்கு வெளியே இருந்த தளபதி யார் அப்படின்னா மேஜர் கூட்ஸ். வேலூர் கோட்டைக்கு வெளியே இருந்த தளபதி யாருன்னா மேஜர் கூட்ஸ். அடுத்த கொஸ்டின், ஆற்காட்டின், அதாவது ராணிப்பேட்டையில் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவலை தெரிவித்தவர் யார் அப்படின்னா மேஜர் கூட்ஸ். ஆற்காட்டினுடைய குதிரைப்படை தளபதியாக இருந்தவர் ஜில்லஸ்பி. அவருக்கு யார் அந்த தகவலை தெரிவித்தார் அப்படின்னா மேஜர் கூட்ஸ் என்பவர் தான் தெரிவித்தார். எங்கே போய் தெரிவிச்சார்னா ஆற்காட்டில் ராணிப்பேட்டை அப்படிங்கக்கூடிய பகுதியில் தான் போய் தகவலை தெரிவித்தார். அடுத்த கொஸ்டின், கர்னல் ஜில்லஸ்பி யாருடைய தலைமையிலான குதிரைப்படை பிரிவுடன் காலை 9 மணி அளவில் வேலூர் கோட்டையை வந்தடைந்தார் அப்படின்னா கேப்டன் யங். கர்னல் ஜில்லஸ்பி என்ன பண்ணார் அப்படின்னா மேஜர் கூட்ஸ் மூலமாக தகவல் கிடைச்ச உடனே அவர் ஒரு குதிரைப்படையோட வராரு. எங்க வேலூர் கோட்டைக்கு வராரு. யாருடைய தலைமையில் அந்த குதிரைப்படை பிரிவு வருதுன்னா கேப்டன் யங் தலைமையில் வருது. எப்போ எவ்வளோ நேரத்துக்கு வேலூர் கோட்டைக்கு வராங்கன்னா 9 மணி அளவுக்கு வந்துடுறாங்க. இப்போ கர்னல் ஜில்லஸ்பி யாருடைய தலைமையிலான குதிரைப்படை பிரிவுகளுடன் காலை 9 மணி அளவில் வேலூர் கோட்டையை வந்தடைந்தார் அப்படின்னா கேப்டன் யங். அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியை அடக்கி ஆங்கில படை தளபதி யார் அப்படின்னா கர்னல் ஜில்லஸ்பி. இந்த ஜில்லஸ்பி வந்து கேப்டன் யங்குடைய குதிரைப்படை தலைவரோட வராரு. வந்துட்டு மிக கொடுமையான ஒரு தாக்குதலை நடத்தி அந்த கோட்டைக்குள்ளார அந்த கலவரத்தை அடைக்கிறாரு. அப்படி அடக்கி அந்த புரட்சியை அடைக்கிறாரு. அந்த புரட்சியை அடக்கி ஆங்கில தளபதி கர்னல் ஜில்லஸ்பி.
அடுத்த கொஸ்டின், திருச்சிராப்பள்ளியிலும் வேலூரிலும் விசாரணையை எதிர்நோக்கி சிறையில் அடைக்கப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை 600 பேர். அதாவது திருச்சிராப்பள்ளியிலையும் சரி வேலூர்லேயும் சரி விசாரணை கைதியாக இருந்து சிறையில் அடைக்கப்பட்ட வீரர்களுடைய எண்ணிக்கை 600 வீரர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட ஐரோப்பியர்கள் மற்றும் சிப்பாய்களின் எண்ணிக்கை. வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட ஐரோப்பியர்கள் எத்தனை பேர்னா 113 ஐரோப்பியர்கள் கொல்லப்பட்டாங்க. எத்தனை சிப்பாய்கள் கொல்லப்பட்டாங்கன்னா 350 சிப்பாய்கள் கொல்லப்பட்டாங்க. அப்போ வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட ஐரோப்பியர்கள் 113 பேர், வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட சிப்பாய்கள் 350 பேர். அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியில் நீதிமன்ற விசாரணைக்கு பின் தூக்கிலிடப்பட்டவருடைய எண்ணிக்கை 8 பேர். வேலூர் புரட்சி நடந்துச்சு, அதுக்கு பிறகு நீதிமன்றம் விசாரணை செஞ்சிச்சு. அந்த விசாரணை செய்த பிறகு தூக்கிலிடப்பட்டவருடைய எண்ணிக்கை எத்தனை பேர் அப்படின்னா 8 பேர். அடுத்த கொஸ்டின், நீதிமன்ற விசாரணைக்கு பின் பீரங்கியில் கட்டியும் துப்பாக்கியால் சுடப்பட்டவர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்னா பீரங்கியில் கட்டி சுடப்பட்டவர் எண்ணிக்கை 6 பேர், துப்பாக்கியால் சுட்டவருடைய எண்ணிக்கை சுடப்பட்டவருடைய எண்ணிக்கை 5 பேர். இப்போ விசாரணைக்கு பிறகு பீரங்கியில கட்டி எத்தனை பேர் சுட்டாங்க அப்படின்னா 6 பேரை சுட்டாங்க. துப்பாக்கியால் எத்தனை பேர் சுட்டாங்கன்னா 5 பேரை சுட்டாங்க. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சிக்கு பிறகு திப்புவின் மகன்கள் எங்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது? கல்கத்தாவிற்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. அப்போ வேலூர் புரட்சிக்கு பிறகு கல்கத்தாவுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. மைசூர்ல இருந்த அந்த குடும்பம் 4வது மைசூர் போருக்கு பிறகு எங்கே அனுப்பப்பட்டாங்கன்னா வேலூர் கோட்டைக்கு அனுப்புனாங்க. வேலூர் கோட்டையில் இருந்த அந்த திப்புவினுடைய குடும்பம் வேலூர் புரட்சிக்கு பிறகு அவங்கள எங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, மாற்றிட்டாங்க அப்படின்னா கொல்கத்தாவுக்கு மாற்றிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சி நடக்க காரணமானவர்கள் என்று பணி நீக்கம் செய்யப்பட்ட சென்னை மாகாண கவர்னர் யார் அப்படின்னா, அப்பொழுது வேலூர் புரட்சி நடைபெறும்போது சென்னை மாகாண கவர்னராக இருந்தவர் வில்லியம் பெண்டிக் பிரபு, அவரை பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. அப்பொழுது தலைமை படைத்தளபதியாக இருந்த சர் ஜான் கிராடக் அவரும் பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. அவருக்கு உதவி தளபதியாக இருந்த அக்னியூ, புதிய தலப்பாகை அறிமுகப்படுத்திய அக்னியூ, இவரையும் பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ வேலூர் புரட்சிக்கு காரணமானவர்கள் என்று பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் அப்படின்னா சென்னை மாகாண கவர்னர் வில்லியம் பெண்டிக், தலைமை தளபதி சர் ஜான் கிராடக், உதவி தளபதி அக்னியூ, இவங்க 3 பேரையும் ஆங்கில அரசாங்கம் பணி நீக்கம் செஞ்சிருச்சு. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியை அடக்கிய கர்னல் ஜில்லஸ்பிக்கு வழங்கப்பட்ட பரிசு தொகை எவ்வளோ அப்படின்னா 7000 பக்கோடாக்கள். அப்போ வேலூர் புரட்சியை அடக்குனதால அவருக்கு வந்து எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அப்போதைய நாணயத்துக்கு பேர் பக்கோடா. எவ்வளோ பக்கோடா கொடுத்தாங்கன்னா 7000 பக்கோடா கொடுத்தாங்க. அடுத்தது, வேலூர் புரட்சியின் விளைவு புதிய இராணுவ விதிமுறைகள் திரும்ப பெறப்பட்டது. வேலூர் புரட்சினால என்ன விளைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த புதிய இராணுவ விதிமுறைகள் திரும்ப பெறப்பட்டது. என்னென்ன? இந்த நெத்தியில திலகமிடக்கூடாது, தலைப்பாகை அணியக்கூடாது, தாடி வைக்கக்கூடாது, மீசை வைக்கக்கூடாது, காதில் கடுக்கன் போடக்கூடாது அப்படிங்கக்கூடிய இந்த எல்லா முறையும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா திரும்ப வாபஸ் பெற்றுட்டாங்க.
அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது சிறப்பாக செயல்பட்ட 23ஆம் படைப்பிரிவின் இரண்டாவது பட்டாளத்தைச் சேர்ந்தவர்கள் யார் யார் அப்படின்னா ஷேக் ஆடம், ஷேக் ஹமீது என்ற இந்த இரண்டு சுபேதார்களும், ஷேக் ஹுசைன் என்ற ஜமேதார், இவங்க 3 பேரும் மிகச்சிறப்பாக செயல்பட்டவர்கள். வேலூர் புரட்சியின் போது 23ஆம் படைப்பிரிவைச் சேர்ந்த இரண்டாவது பட்டாளத்தைச் சேர்ந்த சுபேதார்கள் யார் யார் அப்படின்னா ஷேக் ஆடம், ஷேக் ஹமீதும், ஜமேதார் யார் அப்படின்னா ஷேக் ஹுசைன். சிறப்பாக செயல்பட்டவர்கள் இவங்களாம். அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சியின் போது சிறப்பாக செயல்பட்ட 1ஆம் படைப்பிரிவின் 1ஆம் பட்டாளத்தைச் சேர்ந்தவர்கள் யாருன்னா இரு சுபேதார்களும் மற்றும் ஜமேதாராக இருந்த ஷேக் ஹாசிம், இவர்கள் சிறப்பாக செயல்பட்டாங்க. அப்போ வேலூர் புரட்சியில் சிறப்பாக செயல்பட்ட 1ஆம் படைப்பிரிவை சேர்ந்த 1ஆம் பட்டாளத்தைச் சேர்ந்த 2 சுபேதார்களும் அப்புறம் ஒரு ஜமேதார் ஷேக் ஹாசிமும் சிறப்பாக செயல்பட்டாங்க. அடுத்த கொஸ்டின், வேலூர் புரட்சி எதிரொலித்த இடங்கள் பெல்லாரி, வாலாஜாபாத், ஹைதராபாத், பெங்களூரு, நந்தி துர்கம், சங்கரி துர்கம், இந்த பகுதியில் எல்லாத்துலேயும் எதிரொலிச்சுது. வேலூர் புரட்சி வேலூர் கோட்டையோட மட்டும் நிற்கல, அதனுடைய தாக்கம் எங்கெங்கெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த பகுதிகள், அதாவது பெல்லாரி, வாலாஜாபாத்து, ஹைதராபாத், பெங்களூரு, நந்தி துர்க்கம், சங்கரி துர்க்கம், இந்த பகுதிகள் எல்லாத்துலேயும் எதிரொலிச்சது. அடுத்த கொஸ்டின், 1806 நடந்த வேலூர் புரட்சி 1857ஆம் ஆண்டு முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என வர்ணித்தவர் யாருன்னா V.D. Savarkar. அப்போ 1806 நடைபெற்ற வேலூர் புரட்சி எதனுடைய முன்னோடி அப்படின்னா 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி. இதை அப்படி வர்ணிச்சவர் யார் அப்படின்னா V.D. Savarkar தான் இதை அதனுடைய முன்னோடின்னு வர்ணிச்சார். சரிங்களா? சரி மாணவர்களே, இது வரைக்கும் கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் செய்யக்கூடிய எல்லா வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.